இப்போது இந்த உலகத்தில் ஏன் வந்து ஜாதி, மதம் இதெல்லாம் வேற்றுமைகளை ஏன் உருவாக்குறாங்க, சண்டைகளை ஏன் அதிகமாகுது அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து நீ இதில் நிம்மதியாக இருந்துட்டேன்னா உனக்கு வந்து ஆபத்து, உனக்கான நீ நிம்மதியாக தூங்குற, 8 மணி நேரம் மட்டுமே வேலை பார்க்குற அப்படின்னா நீ ஏழ்மையில் தள்ளப்படுவாய். அப்போ உனக்கு பாதுகாப்பு தேவை, ஆடம்பரம் தான் பாதுகாப்பு, அதிகாரம் தான் பாதுகாப்பு. உனக்கு பாதுகாப்புங்கிறது உனக்கு உணவு கிடைக்கணும், அப்புறம் உனக்கான உறவுகள் கிடைக்கணும், ஒரு ஆணுக்கு பொண்ணு கிடைக்கணும், பொண்ணுக்கு ஆண் கிடைக்கணும். அப்போ நான் எளிமையாக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி 8 மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு ஒரு போராடாமல் ஒரு இப்படி ஒரு வாழ்க்கையில் இருந்தால் உனக்கு உன்னுடைய தேவைகள் கிடைக்காது, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் கிடைக்காது, அப்படி மரியாதை கிடைக்காது. அப்போ பாதுகாப்புங்கிறது என்னது? உனக்கு தேவையான மரியாதை கிடைக்காம இருக்கிறதே உனக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ தாழ்வு மனப்பான்மை வரும், மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். இப்படி பாதுகாப்பு வேணும் அப்படின்னா நாம் வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்போது நாம் வந்து அமைதி ஆகிடக்கூடாது. உங்கள் மனசில் அமைதி கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அமைதியை பாதுகாக்கிறதுக்காக எதையுமே உள்ளுவாங்க. அப்போ வந்து ஒரு அமைதி இல்லாமல் இருக்கணும். மனசில் அமைதி வந்து உங்களை எளிமையான வாழ்க்கைக்கு நோக்கி அழைச்சி செல்லும். நீ அமைதியை நோக்கி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எளிமையான வாழ்க்கைக்கு தான் போவீங்க. எளிமையான வாழ்க்கைக்கு போகும்போது இந்த உலகத்தில் உங்களால் சர்வே பண்ண முடியாது. அதற்காக நம்ம மனசை நம்ம அமைதியான நிலைக்கு நம்ம கொண்டு போயிடக்கூடாது. அப்போ இந்த உலகத்தில் நம்மளால் போராட முடியாது, வாழ முடியாது, சம்பாதிக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறோம், மனசை அமைதி இல்லாமலே வச்சுருக்கணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுறாங்க, சாதி மதத்தெல்லாம் உருவாக்குறாங்க. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இந்த வேற்றுமைகளை கற்பிக்கிறாங்க. அதை உண்மைன்னு நம்ப சொல்லி, அப்போ நீ சாதியை ஏற்றுக்கிட்டு மதத்தை ஏற்றுக்கிட்டு போனால் உனக்கு அமைதியே கிடைக்காது. உன் மனசில் அமைதியின்மை தான் இருக்கும். ஆனால் நீ என்ன பண்ணுவ, நல்லா உழைப்ப. உன் மனசில் அமைதி இருக்காது, உன் உடம்புல ஆரோக்கியம் இருக்காது, உனக்கு நல்ல பயம் இருக்கும், ஒரு மரண பயம் இருக்கும். அதனால் நீ நிம்மதியாகவே இருக்க மாட்ட. அதனால் நீ உழைச்சிக்கிட்டே இருப்ப, சர்வே பண்ணிக்கிட்டே இருப்ப. உனக்கு தேவைகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும், உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கிடச்சிட்டு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை ஏன் மக்கள் கொண்டாடுறாங்க? இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உனக்கு அமைதி வந்து உனக்கு எதிரானது. அமைதியாக வாழ்ந்த அப்படின்னா அமைதியை தேடி போனால் எளிமையான வாழ்க்கையை தேடி போயிடாத. எளிமையாக வாழும்போது உன்னுடைய தேவைகள் உனக்கு கிடைக்காது. எளிமையாக வாழும்போது உனக்கான தேவைகள் இருக்குல்ல, ஊட்டச்சத்து நிறைந்த உணவு, உறவுகள், கணவன் மனைவி, திருமணம், நட்பு எல்லாமே கிடைக்காம போயிடும். வீடு வீடு கட்டணும், அதெல்லாம் உனக்கு கிடைக்காது. குடிசையில் தான் அப்போ வாழ வேண்டியிருக்கும். அதனால் அதெல்லாம் உனக்கு தேவைகள்லாம் கிடைக்காம போயிடும். அதனால் நம்ம ஆடம்பரமாக வாழணும், அந்த தேவைகளை பெறணும். அப்போ நீ அமைதியாகவே இருக்கக்கூடாது. அப்போ நீ வந்து இயற்கை நேர் வழியில் போகாத, குறுக்கு வழி வேறு வழியில் போ. இந்த வழியில் இயற்கையை காட்டுற வழி அமைதியாக இருக்கும், ஆனால் அங்கே உனக்கு எந்த தேவையுமே கிடைக்காது, எந்த தேவையும் உன்னால் பூர்த்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அமைதி இல்லாமல் இருக்கணுங்கிறக்காக மூட நம்பிக்கைகளை கற்பிக்கிறாங்க.
இயற்கையான நம்பிக்கை என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு எதிரானது. அது உன்னை எளிமையாக வாழ வைக்கும். ஆனால் உனக்கு தேவைகள் கிடைக்காது, தேவைகள் கிடைக்காது. அதனால் வந்து நீ இந்த உலகத்தில் வாழணுன்னா உன் மனசில் அமைதி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்போ தான் நீ நிம்மதி இல்லாமல் இருப்ப. அப்போ தான் உனக்கு கோபம் எல்லாமே வரும், பழி உணர்ச்சி வரும். அப்போ தான் நிம்மதியாக தூங்க முடியாது. அதனால என்ன பண்ண வேலைக்கு, அதனால் மூட நம்பிக்கை நிறைந்த பகுதிகளில் போ, இயற்கையை எதிரியாக பாரு, இயற்கையான நம்பிக்கைகளை எதிராக நீ பாரு, மூட நம்பிக்கைகளை கொண்டாடு. அப்போ தான் உன் மனசில் சுத்தமாக அமைதி இருக்காது, அமைதிக்கு வாய்ப்பே இருக்காது, வாய்ப்பே இருக்காது. அப்போ உன் மனசு எண்ணங்கள், வேகங்கள், கோபம், பழி உணர்ச்சி எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நிம்மதியாகவே நீ இருக்க முடியாது. ஒரு இடத்துல ஏதாவது வேலை செய்வ, பொறாமையில் கூட உன்னால் சும்மா இருக்க முடியாது. பொறாமை வரும்போது என்ன ஆகும்? பக்கத்து வீட்டுக்காரனோ நண்பரோ அடுத்த சொந்தக்காரங்க வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படும் போது உனக்கு பொறுக்க முடியாமல் நீ உன் வேலையை பார்ப்ப, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்ப, உன்னால் சும்மாவே இருக்க முடியாது. சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சும்மா இருந்துட்டா, சும்மா இருக்க தெரிஞ்சிட்டா அப்புறம் வந்து இந்த மாதிரி வாழ்க்கையில் உனக்கு ஈடுபாடு எல்லாம் போயிடும், உனக்கு பணம் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே உன்னால் இருக்க முடியாதுங்கிறக்காக தான் அந்த மூட நம்பிக்கைகளை கற்பிக்கிறாங்க, சாதி மதத்தை கற்பிக்கிறாங்க, பொய்யான விஷயத்தை கற்பிக்கிறாங்க. கற்பித்து நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கான ஒரு மனநிலையை, ஒரு செயற்கை மனநிலையை பெறுகிறார்கள். அதுதான் இந்த சாதி மதம். சாதி மதத்தை கற்பிப்பதற்கும் நிறவரி, அப்புறம் நிறைய மூட நம்பிக்கைகளை கற்பிப்பதற்கும் ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிறதுக்கும் அதுதான் காரணமாக இருக்குது. இப்போ கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்தணும், 100 பவுன் நகை போடணும் அப்படின்னு நம்புகிற அந்த பெற்றோருக்கு மனசெல்லாம் ஒரே பயம். அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. அதற்கான பணத்தை எப்படியாவது சம்பாதிக்கணும். அதுவே வந்து இல்லை எளிமையாகவே நடத்தலாம், கோயிலே திருமணம் பண்ணிட்டு போயிடலாம், என் பிள்ளைகள்லாம் நான் கோயிலே திருமணம் பண்ணிடுவேன், அல்லது அவங்களே காதலிச்சு யாரையா கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னா அந்த பெற்றோர் நிம்மதியாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் ஏழ்மையில் இருப்பாங்க, அவங்களால அதிக பணத்தை சம்பாதிக்க முடியாது. அதுவே ஒரு பெண், ஒரு அம்மா வந்து என் பொண்ணு கல்யாணத்தை, என் பையன் கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்தணும் அப்படின்னா அந்த அம்மா நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க, அந்த பெற்றோர்கள் வந்து நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க. அதனால் எதையாவது உழைப்பாங்க, அங்கே இங்கே போவாங்க, உழைச்சி கிழச்சி அவங்களுக்கு நிறைய திறமைகள் அறிவுகள் இருப்பதாக அறியப்படும். அப்போ நிம்மதியாக அதே நேரத்தில் எளிமையாக காதலிச்சு என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படிங்கும்போது அவங்க நிம்மதியாக இருப்பாங்கல்ல. நிம்மதியாக இருக்கும்போது அவங்க ஏழ்மையில் தள்ளப்படுவார்கள். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளெல்லாம் உள்ள வைக்க, உழைப்பதற்கு எதெல்லாம் சாதகம், நாம் நிம்மதியாக ஓய்வாக இருந்துடக்கூடாது, உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூட நம்பிக்கைகளை உள்வாங்கிக் கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள் மனிதர்கள்.